எதிர்கட்சிகள் வந்து கேள்வி எழுப்புனதுக்கு பிறகுதான் கடைசியா முதலமைச்சர் வந்து பதிலுரை இருக்கும். ஆனா இது வந்து தலைகீழ எல்லாமே என்னன்னா முதலமைச்சர் முதலே பதில் கொடுத்துறாரு, அதுக்கப்புறம் எதிர்கட்சி பேசுறாரு, தலைவர் பேசுறாருல.
விளக்கம் கொடுக்குறார். ஃபர்ஸ்ட் அவர் என்ன நடந்ததுன்னு தன் தரப்பு விளக்கத்தை சொல்றேங்கிறார்.
நீங்க எப்ப இந்த ஆணையத்துக்கு நீங்க அமைச்சர்கள் அதிகாரிகள் விளக்கம் கொடுத்து முன்னாடி ஒரு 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 கோணல் கொண்டு போனாங்களா, அதே மாதிரியாவா சார்?
அவர் என்ன சொல்றாருன்னா, அரசாங்கத்தின் மீது திட்டமிட்டு பொய்களை பரப்புனா நாங்கள் சொல்கிறோங்கிறார்.
நீங்க முதல்ல எதிர்கட்சிகளை பேச விடணும், எதிர்கட்சிகளை பேச விட்டுருந்திருக்கணும். எதிர்கட்சிகளை பேச விடாம நீங்க வந்து முதல்ல விளக்கு கொடுத்து இப்போ எங்க பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் பேசும்போது எத்தனை குறுக்கீடுகள், எத்தனை அமைச்சர்கள் உள்ள பூந்து பேசுறாங்க. ஆரோக்கியமான விவாதமாக இருக்கணும். ரெண்டாவது ஒரே ஒரு கேள்வி சார், அனுமதி பெற்று தானே கூட்டம் நடந்தது? அனுமதி பெற்று தானே கூட்டம்.
ஆமாம், 11 கண்டிஷன்ஸோட.
அனுமதி நேரம் எவ்வளவு தெரியுமா? அனுமதி நேரம் சரி இல்லை, அதுக்கு முன்னாடி உச்ச நீதிமன்றம் ஏற்கனவே வந்து ஒரு கூட்டங்களை எடுத்து நடத்துவதற்கான நெறிமுறைகளை நீங்கள் வந்து தயாரிக்கணும், கொண்டு வரணும்னு 18/9/2025 தேதி உத்தரவிட்டாச்சு.
ம் ம்
நீங்க கொண்டு வந்திருக்கணுமா என்ன?
ம்
ஏன் செய்ய தவறுனீங்க?
சரி சரி, ஓகே,
அப்ப தவறு உங்க பக்கம் இருக்கு முதல்ல. ரெண்டாவது 3 to 10 அனுமதி கொடுக்குறீங்க.
ரைட்டு.
அந்த 3 to 10 அனுமதி கொடுத்த நேரத்தில் தான் அவர் வராரு, 8 மணிக்கு வராரு.
ம் ம் பொதுச்செயலாளர் 12 மணின்னு சொன்னார்.
அது வரைக்கும் நீங்கள் பாதுகாப்பு கொடுத்திருக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்கா? காவல்துறைக்கு இருக்கா இல்லையா?
இருக்கு. அதான் காவல்துறை 500 600 பேர் இன்னைக்கு போட்டிருக்கிறதா முதலமைச்சர் சொல்றாரு.
அதுலயும் குழப்பம். ஒரு ஏடிஜிபி 500ங்கிறாரு, இவர் 606ங்கிறாரு, அதுலயும் குழப்பம் இருக்கு.
சரி,
நான் சார், நான் என்ன சொல்றேன், இப்போ அப்போ முதலமைச்சர் 7 மணி நேரம் தாமதம்னு சொல்றதே தவறு.
இல்லை சார், அப்போ அதில் நீங்கள் சொல்கிற கரெக்டு இல்லை. அந்த காவல்துறையே இல்லை, தாமதம்ங்கிறது 12 மணிக்கு அவங்க பொதுச்செயலாளர் சொல்கிறார் சார்.
அதனாலதான் விபத்துன்னு சொல்றது தவறுங்கிறேன்.
இல்லை சார், தவெகவுடைய பொதுச்செயலாளர் பத்திரிகையாளர் சந்திப்பில் 12 மணிக்கு இங்கே வந்துடுவாருன்னு சொல்கிறார். நீங்கள் பேட்டிகள் இப்போவும் இருக்குது, பொதுவெளியில் அறிவிக்கிறாங்க. அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டாகவும் 12 மணி வருது. அதில் அவங்க சொல்கிறாங்க.
சார் உங்களுக்கு தெரியாத ஒண்ணு இல்ல, உளவுத்துறை இங்கேருந்து ஏர்போர்ட்லேருந்து, சென்னை ஏர்போர்ட்லேருந்தே ஒரு 8:30 மணிக்கு தான் போறாரு, 9 மணிக்கு போறாரு.
நான் சொன்னாங்களா இல்லையா? ம்,
இன்னும் 4 மாவட்டம் நாமக்கல்லே பேச வரலன்னு உளவுத்துறைக்கு தெரியாதா?
ஒரே மாவட்டம் தானே, தெரியும்.
ஆனால் ஏற்கனவே பேசுன இடங்கள்ல கூட்டத்தையும் உங்களை நாமக்கல்லே இன்னும் பேசலைங்கிறது உளவுத்துறைக்கு தெரியாதா?
ரைட், தெரியும் தெரியும்.
அப்புறம் என்ன நீங்க வந்து பேச போறாருன்னு?
அது தெரிஞ்சதுனால நான் கூப்பிட்டு சொல்கிறாங்க அவர்கிட்ட
அப்போ கூட்டம் கூட கூட நீங்க என்ன பண்ணிருக்கணும்?
இன்னைக்கு.
தடுத்திருக்க வேண்டுமா வேணாமா?
ஆமாம் சார், எங்கே நிறுத்தணும்னு சொன்னதை அவர் கேட்கலங்கிறத இன்னைக்கு சட்டமன்றத்திலையும் பதிவு பண்ணுறாங்க.
யாரு கேட்கலையா?
காவல்துறை போய் சொல்லியும் அவர் இந்த இடத்துல நிறுத்தி பேசுங்க, போக வேணாம்னு சொன்ன பிறகும் திரு விஜய் அதை கேட்கலன்றாங்க.
விஜய் கேட்கலையா? விஜய் கேட்கல
திரு விஜய் இல்லை, விஜயோட இருக்கக்கூடிய கட்சிக்காரங்கள்ட்ட சொல்கிறாங்க, கட்சியினுடைய நிர்வாகிகள் அதை கேட்கல, அவர் அந்த இடத்த விட்டு போயிட்டாருன்னு இன்னைக்கு பதிவு பண்ணுறாங்க சட்டமன்றத்தில்.
இல்ல, அதுவும் தவறு.
ஆ
அங்குரு என்ன சொல்றாங்கன்னா, பிரஸ்காரங்க இருக்கிற இடத்துல தான் பேசுறேன், பிரஸ்காரங்களை முன்னாடி வந்துட்டாங்கன்னா நான் பிரஸ்காரங்க வச்சு பேசுறேன் அப்படின்னு சொல்றாரு.
சரி.